கையை காட்டு, எல்லாம் சரியாயிடும்.
நல்லதுங்க.
என்ன டாக்டர் கூப்பிட்டீங்களா?
இந்த கோழியை வாங்கி வை.
இந்தப்பா கொண்டு போய் அங்க எடுத்து வச்சிரு. அம்மா இன்னைக்கு ஒண்ணும் வேலை இல்லையா உனக்கு?
இல்லைங்க.
நீயே போய் கோழி கறி ஆக்கி வைப்போ.
சரிங்க. டாக்டர், வயித்தால போறதை நிறுத்துறதுக்கு நேற்று மருந்து கொடுத்தீங்க, ஆனா இப்ப அதிகமாயிடுச்சுங்க.
அதான் இந்த இடத்தோட மகிமை. இங்க வந்துட்டு போனாலே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட். நேத்தி விட இன்னைக்கு அதிகம்.
ஏப்பா, இவருக்கு அந்த 8ஆம் நம்பர் புட்டியில இருந்த மருந்து தானே கொடுத்த?
நீங்க பாட்டு சொல்லிட்டு போயிட்டீங்க. அங்க 8ஆம் நம்பர் புட்டியில மருந்தே இல்ல. நான் என்ன பண்ணேன், இந்த 5ஆம் நம்பர் புட்டியில பாதியும் 3ஆம் நம்பர் புட்டியில பாதியும் கலந்து குடுத்துட்டேன்.
அடப்பாவி,
என்ன தப்பு? 5 3 8 தானுங்களே.
இந்த ஊர்லயே கொஞ்சம் படிச்சவனாச்சேன்னு ஒண்ணு வேலைக்கு வச்சா பெரிய உபதிரவம் ஆயிட்டேப்பா. இந்தப்பா, இத 3 வேளைக்கு சாப்பிடு. என்னது?
இதானா பாத்ரூம்? இல்ல, நேத்து இந்த எலி கொல்றதுக்கு மருந்து வச்சிருந்தேன், அதை காணோம். அதுவா இது இல்லப்பா, நீ போயிட்டு போயிட்டு
அடச்சி,
ஐயா, நானே புதுசா காய்ச்சின சரக்கு உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன்.
போப்பா, எதனா ஆச்சுன்னா சொல்லி போ. டாக்டர், எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன, நான் 24 மணி நேரமும் குடிச்சுக்கிட்டு இருக்கேனே, அதை சொல்றியா?
அதுதான் பழக்கமாய் போச்சே,
வைத்தியம் ஒழுங்கா பாக்குறேன்ல.
அதுலதான் சந்தேகமே. நீங்களும் 15 வருஷமா இதே கிராமத்துல இருக்கிறீங்க. ஆமா, நீங்க என்ன உண்மையிலேயே வைத்தியர் தானா இல்ல?
சண்டாளா, முறைப்படி MBBS படிச்ச ஒரிஜினல் டாக்டரா.
ஆமா, இது என்ன பெரிய விஷயம், நான் கூட தான் MBBS. ஆமா, மதுரை பக்தவத்சலம் பாய்ஸ் ஸ்கூலு.
பட்டணத்துல டாக்டர் நிர்மல் குமார்னா எக்ஸ்பர்ட் சர்ஜன் பேர் வாங்கினவன்டா.
அசோக், அடுத்தது என்ன செய்வோம்?
டிஃபன் சாப்பிட்டாச்சு, காஃபியும் சாப்பிட்டாச்சு, லேசா வயித்த கலக்குது, பில்ல கொடுத்துட்டு போயிட்டு வந்துடலாம்.
அடச்சி, நான் அதை சொல்லல, நான் யாருங்கிறத கண்டுபிடிக்கணும், அதை தான் சொல்றேன்.
ஏம்பா, இது என்ன சாதாரண விஷயமா? நீ யாரு உன் பேர் என்னங்கிறதே தெரியாது. இந்த லட்சணத்துல உனக்கு நண்பர்கள் யாரு பகைவர்கள் யாருங்கிறது எல்லாத்தையும் அந்த விபத்துல மறந்து வச்சிருக்க. சுருக்கமா சொல்ல போனா உன்னுடைய கடந்த கால நினைவுகளையே மூட்டை கட்டி சலவைக்கு போட்டாச்சு. என்னைக்கு சுத்தமாய் வரப்போகுதோ?
நீ சொல்றதும் கரெக்டா. முதல்ல சுஜாதா யாரு, கருப்பா சவப்பா எப்படி இருப்பாங்கிறத கண்டுபிடிக்கணும். வாப்பலாம்.
சரிதா, மெட்ராசிய சுத்தி காட்டலாங்கிற வா. ஓஹோ சுஜாதா.
ஏ ராதா, உனக்கு பாய் ஃப்ரெண்ட் கிடைச்சிட்டாண்டி. இனிமே உன் பேர் ராதா இல்ல, சுஜாதா.
என்னடி சொல்ற?
அவங்க பேசுனதை கேட்டல்ல, அதோ ஜர்க்கின் போட்டு போறானே, அவன் தான் உன் பாய் ஃப்ரெண்ட்.
நீ பாட்டுக்கு ஏதாவது வம்புல மாட்டி விட்டுறாதடி.
இங்க வா.
டி
டி ஆகுது டாவாவது, கமான்.
ஏம்பா, ஒரு சின்ன சந்தேகம், நீ நல்லவனா கெட்டவனாங்கிறதே தெரியல. நீ பாட்டு இப்படி தைரியமா நடந்து வரிய, ஏதாவது ஆபத்து ஆயிடுச்சுன்னா?
நான் வேணும்னு தான் என்ன கொஞ்சம் கூட மாத்திக்காம இருக்கிறேன் அசோக். அப்படியாவது எவனாவது வரமாட்டானா? அவன் மூலமா நான் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம்னு ஒரு நம்பிக்கை தான்.
சரி, நீ கெட்டவனாவே இருந்து வர்றவன் உன்னோட சேர்ந்து என்னையும் ஒத்திட்டானா?
கிருஷ்ணா, ஏன் வீட்டுக்கு வராம இங்கேயே சுத்திட்டு இருக்கீங்க?
எங்க யார் கையில ஃப்ளூட் இருக்கு கிருஷ்ணா கிருஷ்ணான்றீங்க?
என்னங்க இது, உங்க கேர்ள் ஃப்ரெண்ட் சுஜாதா எவ்வளவு ஆசையா கூப்பிடுறா, அவளை போய் தவிக்க விடுறீங்களே.
ஓ சுஜாதா, ஆஹா,
அதே சுஜாதா அமுக்கு. நீ மட்டும் ஏன் தனியா இருக்க? நீ எனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் ஆயிடு.
ஆயிட்டா போது.
ரெடிமேட் கேஸ் சொல்றது.
ஓகே, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்க மீட் பண்றதுக்காக காத்துட்டு இருப்பாங்க. போலாமா?
போலாமா?
ஓ கிருஷ்ணாய கிருஷ்ணேஸ்வரா.
ஓகேமா, வாங்க. Come on, get in.
வா, உனக்கு சுஜாதா கிடைச்சிட்டா இனிமே என்ன, உனக்கு தாவணி கனவுகள் தான்.
சே வாடா.
அடே என்ன கார், 4 பேர் ஏற முடியுது. ஏவா என்னடா அது, 60 கிலோமீட்டர் தள்ளி இறக்கி விட்டு போட்டாளுங்க, எப்படி ஊர் போய் சேர்றது?
அதான் நமக்கு நடராஜா சர்வீஸ் பழக்கமாச்சேவா.
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் மிச்சமில்லை மிச்சமில்லை மிச்சம் என்பது இல்லையே.
போதிலும்
சார்
இந்தாப்பா, இது என்னப்பா அது?
Coffee sir.
காப்பியா? அடிக்கடி சொல்லிட்டு அப்பதான் தெரியுது.
ஆமா சார்.
சுஜாதா சூஜதா சுஜாதா, என்னடா அது ஒரு பேருக்கு எவ்வளவு ஸ்பெல்லிங்க? பா, இங்க 5-6 சுஜாதா இருக்கு டைரக்டரியில. நான் முதல்ல இந்த அண்ணா நகர் சுஜாதா யாருன்னு தேடி பாக்குறேன். கெண்டையை போட்டு விரால பிடிக்கிற வேலையை நல்லாவே செய்றீங்களே. ஏன் கோச்சிக்கிறேன், நான் கெண்டைன்னு தானே சொன்னேன். ஐயோ படுவாய் பசங்க.
ஹேய்,
ஏய் கணேஷ், எங்க போயிட்டு இருக்க?
நேத்து நமக்கு உதவி செஞ்சானே சோமு, அவன் நல்லவன்டா. அவன் அந்த கும்பல்ல இருந்து காப்பாத்த போறேன்.
கண்டிப்பா காப்பாத்தணும். ஆனா அது ஒரு கொலகார கும்பல், நீ ஜாகிரதையா இருந்துக்க.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ டாக்டர் ராதாவை பாத்துக்க.
அண்ணிய பத்தி நீ கவலைப்படாத, அவங்கள நாங்க பாத்துக்கிறோம்.
சரி.